Welcome to Wrestling Crazy. நான் உங்கள் ஆனந்த். இந்த வீடியோவில் இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ரால Cm Punk and Logan Paul ரெண்டு பேரும் என்ன பேசினாங்க அப்படின்றத நம்ம அப்படியே தமிழில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரா ஸ்டார்ட் பண்ண உடனே லோகன் பால் உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே ஸோ அங்கே இருக்க ஃபேன்ஸுங்களை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் ஒரு கலாய்க்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாரு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்ததோடு வந்து பார்த்தீங்கன்னா நானும் உங்களில் ஒரு ஆள் தான், ஆனால் உங்களை விட நான் நல்லவன் அப்படின்ற மாதிரி லோகன் பால் சொல்கிறாரு. குறிப்பாக இங்கே வரணும் அப்படின்னு சொன்ன உடனே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃப்ளைட்டில் வரும்போது இந்த மக்களை பார்த்த உடனே மேலேருந்து பார்த்த உடனே இந்த இடத்துக்கு போக வேணாம் திருப்பிடு அப்படின்ற மாதிரி தான் நான் சொன்னேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சரி நமக்கு வேலை இருக்குது நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்து நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மக்களை கலாய்க்கிற மாதிரி ஸோ அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் எலிமினேஷன் சேம்பர் மேட்சை பற்றி பேசுகிறாரு. குறிப்பாக எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் John Cena, CM Punk, so இவங்களாம் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழசு, அதை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எழுதி வச்சது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பேர்லாம் இங்கே கிடையாது. நான் ஜான்சீனா உட்பட அங்கே இருக்க எல்லாரையும் எலிமினேட் பண்ணி நான் வந்து பார்த்திங்கன்னா ரெசல்மேனியா போக போகிறேன். ரெசல்மேனியா போயிட்டு அங்கே கோடி ரோட்ஸை பீட் பண்ணி நான் சாம்பியனாக ஸோ இந்த கம்பெனியோட ஸோ ஒரு ஃபேஸாக வந்து பார்த்திங்கன்னா நான் மாற போகிறேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல லோகன் பால் ஒரு ப்ரொமோ கட் பண்ணும்போது சடனாக வந்து பார்த்திங்கன்னா Cm Punk உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே ஃபேன்ஸுங்க பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா Cm Punk-ஐ வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக welcome பண்ணுறாங்க. உடனே லோகன் பால் காண்டாகி, டேய் என்னை மட்டும் ஏன்டா welcome பண்ண மாட்டேங்கிறீங்க, ஸோ இவனை மட்டும் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஒரு கத்துறாரு. ஸோ அங்கே இருக்க ஃபேன்ஸுங்களை பார்த்து எனக்கும் ஏன்டா சப்போர்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி பேச உடனே அந்த இடத்துல Cm Punk-க்கும் லோகன் பாலுக்குமான ஒரு சின்ன ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஆகுது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா Cm Punk வந்து பார்த்திங்கன்னா எலிமினேஷன் சேம்பர் பேப்பர் வியூ நடக்க போகிற அந்த மேட்சை பற்றி பேசலான்னு வருவார். உடனே லோகன் பால் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நீ வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்த, ஸோ திரும்ப வரும்போது உன்னோட மொமெண்டம் பெருசாக இருந்துச்சு. ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நீ திரும்ப வந்த என்ன நடந்துச்சு அப்படின்றது உனக்கே தெரியும். வந்த உனக்கு ஒரு பெரிய இன்ஜுரி, உன்னோட அந்த மொமெண்டம் வந்து பார்த்திங்கன்னா நீ வந்து பார்த்திங்கன்னா தவற விட்டுட்ட. ஆனால் இந்த வருஷம் அது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வருஷம் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் டைமாக நான் இங்கே வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பெரிய ஆள். ஸோ இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா உன்னோட பேர்லாம் இங்கே ஒழிக்கலாம், ஆனால் இப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸோ என்னோட பேர் தான் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒழிக்க போகுது அப்படின்ற மாதிரி லோகன் பால் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ ஃபேன்ஸுங்க எல்லாரும் திரும்பவும் Cm Punk Cm Punk அப்படின்ற மாதிரி கத்த Cm Punk வந்து பார்த்திங்கன்னா நீ எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்சில் இருக்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறேன் எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்சில் நான் தான் உன்னை எலிமினேட் பண்ண போகிறேன். ஸோ கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாக உன்னை எலிமினேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லோகன் பாலுக்கு அகேன்ஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா Cm Punk ஒரு ப்ரொமோ கட் பண்ணுவார். ஸோ நான் தான் அந்த எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்சில் உன்னை எலிமினேட் பண்ண போகிறேன். ஸோ நீ பார்த்து பேசு, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உன்னை ஓரளவுக்கு டீசெண்டாக எலிமினேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உன் கையில் தான் இருக்குது. ஸோ நான் இந்த வருஷம் எலிமினேஷன் சேம்பர் மேட்சை வின் பண்ணி ஸோ ரெசல்மேனியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸோட மோத போகிறேன். கோடி வந்து பார்த்தீங்கன்னா ராக்குக்கு அவனோட ஸோ அந்த ஹான்மாவை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சேல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ அது என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் கோடி நீ என்னை பீட் பண்ண முடியாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவுக்கு வந்து ஸோ கோடியை வந்து பார்த்தீங்கன்னா பீட் பண்ணி திரும்ப ரெசல்மேனியா லாஸ் வேகாஸ்லேருந்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் சாம்பியனாக தான் போக போகிறேன். அங்கே இருக்க அந்த ரெசல்மேனியா சைன் போர்டில் என் பேர் தான் எழுதியிருக்கு அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Cm Punk வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ப்ரொமோ கட் பண்ண ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கும் லோகன் பாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்குவாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லோகன் பால் ரொம்பவே ஷாக்கிங்காக வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கோட கன்னத்தில் அடிச்சுட்டு இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடுவார். உடனே Cm Punk வந்து பார்த்தீங்கன்னா லோகன் உன்னால் எவ்வளோ முடியுமோ ஓடு, ஸோ உனக்கு தெம்பு இருக்கிற வரைக்கும் எப்படி ஓடணுமோ நீ ஓடு, ஆனால் எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்சில் உன்னால் ஓட முடியாது, ஸோ அங்கே நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு செக்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா மண்டே நைட் ரா ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.